திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஐரோப்பா நாடுகளில் சமீப காலங்களாக வெஸ்ட் நைல் என்று சொல்லப்படுகிற கொடூர வைரஸ் கிருமியினுடைய தாக்கம் அதிகரித்து அதனால் சில இறப்புகளும் நேரிட்டு வருகிறது. இது ஐரோப்பா நாடுகளில் மிக தீவிரமாக பரவி வருகிறது என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இத்தாலி, பிரான்ஸ், பல்கேரியா, கிரீஸ் போன்ற நாடுகளில் இது தீவிரமாக பரவி வருகிறது என்று கூறப்படுகிறது. ஐரோப்பா நாடுகளில் கோடை காலங்களில் இனப்பெருக்க காலத்திலே இந்த கொசுக்களினுடைய தீவிரம் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. இத்தாலி நாட்டிலே இந்த ஆண்டின் தொடக்கத்திலே 8 பேர் இதனால் உயிரிழந்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, தீவிரமாக ஐரோப்பியா நாடுகளில் இது பரவி வருகிறது என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இந்த வைரஸ் முதல் முதலாக 1937ஆம் ஆண்டிலே ஆப்பிரிக்கா கண்டத்தில் உகாண்டா நாட்டில் முதல் முதல் வெஸ்ட் நைல் என்று சொல்லப்படுகிற அந்த மாவட்டத்தில் பரவி இருக்கிறது. ஆகவேதான் இதற்கு இந்த பெயர் வந்திருக்கிறது. இந்த வைரஸினுடைய தாக்கம் எப்பொழுதெல்லாம் மனிதர்களை பாதிக்கிறதோ சில நேரங்களில் அது மரணத்தையும் உண்டு பண்ணுகிறது. ஆகவே தீவிரமாக பரவி வருகிற இந்த கொள்ளை நோயினுடைய தாக்கம் ஐரோப்பா நாடுகளில் குறைக்கப்பட்டு மக்கள் சுகமடைய, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, ஐரோப்பா நாடுகளில் தீவிரமாக பரவி வருகிற இந்த வெஸ்ட் நைல் என்று சொல்லப்படுகிற வைரஸினுடைய தாக்கம் குறைக்கப்பட ஜெபிக்கிறோம். ஏற்கனவே 2019ஆம் ஆண்டிலே கொரோனா வைரஸினுடைய தாக்கத்தினாலே உலக நாடுகள் ஸ்தம்பித்து போனது. கோடிக்கணக்கான ஜனங்கள் உயிரிழந்து போனார்கள். ஆண்டவரே, இப்பொழுதும் ஆங்காங்கே ஒவ்வொரு தேசங்களிலும் கொடூரமான வைரஸ் கிருமிகளுடைய தாக்கம் ஜனங்களை கொள்ளை கொள்ளையாக அள்ளிக்கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. கடைசி கால அழிவுகளில் இது நியமிக்கப்பட்டிருந்தாலும் தேவ ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது நீங்க தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அந்த வாக்கை நம்பி உம்மை நாங்கள் நோக்கி பார்த்து மன்றாடி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஐரோப்பா தேசங்களில் பரவி வருகிற இந்த கொடூர வெஸ்ட் நைல் வைரஸுடைய தாக்கம் குறைக்கப்பட்டு மக்கள் சுகமடைய, ஆண்டவரை மற்றவர்களுக்கு பரவாதிருக்க, இறப்புகள் நேரிடாதிருக்க, ஜனங்கள் பாதுகாக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.